Tamil jothidam YouTube நேயர்களுக்கு எனது வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்ததாக அடுத்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். பெரும்பாலுமே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு தசையில் பிறந்திருப்பாங்க, குரு ஆதிக்கத்தோடு பிறந்திருப்பாங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு செல்வந்தராக, ஒரு வசதி படைத்தவராக, இல்லை ஒரு ஒரு தொழில் மேம்பட்டவர்கள், இவங்க குடும்பம் ரொம்ப செழிப்பான குடும்பமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க அப்பா வந்து ரொம்ப தொழில் பண்ணுறவர், ரொம்ப வசதியானவர், ரொம்ப அதிக பொருளாதாரம் போட்டு செய்யக்கூடிய தொழிலை செஞ்சுட்டு இருப்பார். அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பாங்கன்னு அர்த்தம். பெரும்பாலுமே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருவோட ஆதிக்கமும், குரு என்றால் பொருளாதாரம், பொருளாதார சார்ந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவர்கள். அதுமாதிரி அவங்களுக்கு எண்ணங்கள் ரொம்ப உயர்வாக இருக்கும். அவங்க குணங்கள் எப்பயுமே அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணமாக பிறப்பார்கள். ரொம்ப தடகார்த்தமான உடல் அமைப்பு, ரொம்ப அழகானவர்கள், எதிலுமே மேம்பட்டவர்கள். அந்த மாதிரியான குணாதிசயங்களை அவங்க பிறக்கிறது வழக்கம். அடுத்ததாக இவருடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சொல்லவே தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் குருவோட ஆதிக்கம், குரு என்றால் உபதேசம் செய்யக்கூடிய கரகம் அடுத்தவர்களுக்கு. அதுமாரி குருனால் உயர்ந்த கரகம், பத்து பேர்த்துக்கு அறிவுரை சொல்கிற கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் நம்ம ஆசிரியர்கள்லாம் குருமார்கள்னு சொல்கிறது வழக்கம். அதனால் குருவோட சாராம்சம் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரத்தில் ரொம்ப அறிவானவர்களாகவும் கல்வியை படைத்தவர்களாகவும் சிறந்த ஒரு கல்வியில் ஒரு பதவி, உயர் பதவி அடைவர்களாகவும் இவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இவரோட கல்வி ரொம்ப சிறப்பானதாகவே அமையும், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அது மாதிரி அதிக பட்ட படிப்பு, பட்டப்படிப்பு படிச்சுட்டு உயர்ந்த பதவி, பத்து பேர் பத்து பேர்த்த வச்சு வேலை வச்சு வேலை வாங்குற ஒரு நிலைமையில இவங்க இருக்கலாம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. அது மாதிரி ஃபைனான்ஸ் சார்ந்த கல்வியெல்லாம் அவருக்கு பலமாக இருக்கும். அக்கௌண்டன்ஸு, ஆடிட்டிங், தங்கத்தில் முதலீடு போடுறவங்க, பங்கு சந்தையில் அதிக பொருளாதாரம் பொருளாதாரம் இட்டு லாபம் அடைவர்கள் எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வ செய்வாங்க. கல்வி இந்த மாதிரி சிறப்பாக அமையும். அடுத்தது இவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குடும்பம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
கணவனுக்கு ஏற்ற மனைவி, மனைவிக்கு ஏற்ற கணவன், ரொம்ப வாழ்க்கை துணை ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கோம். இவர்களுக்கு தகுந்தாற் போல குழந்தைகள் அமைவார்கள். ஏன்னா இவங்களுக்கு என்ன பொருளாதாரம், என்ன வசதி, என்ன ஜீவனம், ஜீவன அமைப்பு, எந்த மாதிரியான வாழ்க்கை தரம் எப்படி இருக்கோ அதே அதற்கேற்றாற் போல் அவங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரமும் அந்த மாதிரி சிறப்பாக அமையும். அப்பா ரொம்ப வசதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மகனும் வசதியாக தான் இருப்பாங்க. வசதி வசதியாக இருப்பாங்கன்னு சொன்னால் அப்பாவோட சொத்து வச்சு வசதியாக இருக்க மாட்டாங்க. அவங்களும் தனிப்பட்ட முறையில் சம்பாரித்து அதற்குடைய முன்னேற்றத்தை அடைவார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் எல்லாமே சிறப்பானவராக இருப்பார்கள். கரெக்டாக குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி மனைவிகள், வாழ்க்கை துணை, இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். ரொம்ப அன்பான குடும்பமாகவும் இவருக்கு அமையும். அடுத்ததாக இவர்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், ஜீவன அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தொழில் ரொம்ப சிரமப்பட்ட தொழில், ஸ்திரீக்கு ஸ்திரீ தீர்க்கமான தொழில் அப்படின்னா நிலையான தொழில் செய்வார்கள். அடிக்கடி தொழிலை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு இலக்கை நோக்கி போ போயிட்டாங்கன்னா அதை இலக்க முடிகிற வரைக்கும் அதே குறிக்கோளோடு இருந்து செயல்படுவார்கள். அந்த மாதிரி தான் தொழில். அந்த மாதிரி தான் ஒரு தொழில் விருப்பப்பட்டாங்கன்னா அந்த தொழில் தான் கடைசி வரைக்குமே செய்வார்கள் அர்த்தம். அதை அதை செம்மையாக செய்வார்கள். அதில் வந்து இவர்களை ரொம்ப சாதுரியமானவர்கள், புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பதவி, ரொம்ப தொழில் சார்ந்த விஷயங்கள், ரொம்ப ஜீவன அமைப்பு இதெல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக இயற்கையாக அமையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்தது இவருடைய ஆயுள் பலம். ஆயுள் பலம் நீண்ட ஆயுள். ஏன்னால் பிறந்த அப்பாவே இவங்களுக்கு குரு சாதகமான வீட்டில் சஞ்சா இருக்கார். குரு தசாநாதன் குருவாக இருக்கிறதால சொல்வன்மையும் வாக்கும் ஜீவனமும் ஆயுளும் அதற்கு தகுந்தாற்போல் ஆயுளும் இவர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நீண்ட ஆயுள், நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ்வார்கள். பொதுவாகவே இவங்க உயர்ந்த குணமும் தன்னை சுற்றி உள்ளவர்களுடைய மற்றவருடைய வாழ்க்கை தரத்தையும் இவங்க உயர்த்த நினைப்பார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? தான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, பிறரையும் வாழ வைக்கும் எண்ணம் உடையவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதனாலே இவர்களுக்கு எங்கே இருந்தாலும் இவர்களுக்கு கூட பத்து பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இவங்க எங்கே ஒரு ஊரில் ஒரு தனிப்பட்ட இடத்துல வசித்தாலும் அந்த இடம் ஒரு விரைவில் டெவலப் ஆகிடும். மற்றவங்க அடிக்கடி டக்குன்னு வீடு கட்டிடுவாங்க, நிறைய பேர் அங்கே வந்து குடியேறுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ இவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள சுற்றி நல்லவர்கள் நல்லவர்கள் மற்றவர்கள் எல்லாமே வந்து சேர்ந்துருவாங்க. இவர்களுக்கு அந்த விஷயங்கள் தானாக அமைப்பும். அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக அரசியல் சார்ந்த நோக்கத்திலும் இருப்பார்கள். அரசியல் ஈடுபாடு ஈடுபாடு அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பிக்கள், இந்த மாதிரி கவுன்சிலர், அந்த மாதிரி என்ன துறைகளில் அரசியல் துறைகளும் இவருக்கு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இவர்கள் பத்து பேர்த்தில் சொன்னோம்னா அவங்களுடைய புகழ் டக்குன்னு வெ வெளிச்சம் வெளிப்படும். அதனால தான் இவர்கள் வந்து ரொம்ப சிறப்பானவர்கள். வாழ்க்கை முழுவதும் இவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கையும் புகழ், செல்வாக்கு, ஆடம்பரம், மனைவி, மக்கள் எல்லாமே ஆயுள் எல்லாமே நீண்டதாக இவர்களுக்கு அமைகிறது.
அடுத்தது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான அமைப்பை இருப்பார்கள் என்பதை பார்ப்போம். பூச நட்சத்திரம் இது சனியோட ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். இப்போ சனி திசையில பிறப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். பூச நட்சத்திரம் என்றால் சனி தசை. இப்போ நம்ம சொல்லலாம் சனின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சனின்றது மந்த கிரகன், ரொம்ப லேட்டான கிரகம், தாமதமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி திசையில் பிறந்தவர்கள் எல்லாமே அப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பூச நட்சத்திரம் சனியோட ஆதிக்கம் கொண்டதால சனியோட காரகத்துவம் இருக்கும் அப்படின்றதால பிறந்தப்ப சிறு சிறு பிரச்சனைகளுக்கு ஆளாவார்கள். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது அவங்க அப்பா ஏதாச்சும் வெளியில் இருக்கலாம், கிட்ட இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பிறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா வெளிநாடு வெளிநாடு இல்லை வெளி சுவாசம், வீட்டை விட்டு வெளியே தங்கி வேலை செய்கிறது அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஊர் ஒதுக்குப்புறமாக இருக்கலாம், அதாவது காடு நிலம் சார்ந்ததில் அங்கே தங்கி இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஒரு அமைப்பாக தெரியும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனியை ஏன் சொல்கிறோம்னா சனி ஆதிக்கம் கொண்ட பூச நட்சத்திரம். அப்போ சனினால் கெடுதலான கிரகம்னு சொல்ல முடியாது. சனி வந்து எந்த மாதிரி எந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்களுக்கு எந்தெந்த மாதிரியான கிரகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ சனி என்பது நீதிமான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப நீதிமானாக இருப்பார்கள். அவரோட குணம் எப்படி இருக்குன்னு சொன்னால் பிரித்தாலும் தன்மை கொண்ட குணம். பிரித்தாலும் தன்மை கொண்ட குணம்னா பத்து பேர்கிட்ட பேசினாலும் பத்து பேர்த்தோட குணத்தையும் தனியாக இவங்க எடை போட்டு வச்சுருவாங்க. இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு எடை போட்டு வச்சுருவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஸ்திரீ தீர்க்கமான குணம், பிரித்தாளும் குணம் இவர்களுக்கு இயற்கையாக அமையும். அப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சாதுரியமானவர்கள், விவரமானவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவானவர்கள், விவரமானவர்கள் இரண்டுமே ஒன்று தான். அறிவு இருந்தால் தான் விவரமாக இருக்க முடியும். அந்த மாதிரி இவங்க வந்து பெரும்பாலுமே அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யும் ஒரு பதவியில் இருப்பாங்க. சனி ஆதிக்கம் கொண்டதால் இவர்களுக்கும் ஒரு ரொம்ப சிறப்பான புகழ், செல்வாக்கெல்லாம் ஓங்கும். இவர்கள் இயற்கையாகவே தெய்வ வழிபாட்டில் ரொம்ப நாட்டமுடையவர்கள். அதாவது ஆன்மீக சார்ந்த சிந்தனையில் ரொம்ப அதிக நாட்டம் இவர்களுக்கு இருக்கும். அப்போ இவர்களோட குணம் என்னன்னா அடுத்தவர்களுக்கு அதிகமாக உதவும் குணம், தெய்வ செயலில் அதிகமாக இவர்கள் ஈடுபடுவார்கள். அடுத்தது இவருடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கல்வி ரொம்ப பிரகாசமான கல்வி. இவர்களுடைய அதாவது ஆரம்ப கல்வியை விட இடைக்கல்வி, முதுநிலை கல்வி எல்லாம் சிறப்பாக அமையும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய கல்வி, முக்கியமான கல்வி ஆரம்பிக்கும் போது புதன் திசை ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அதனால் கல்வி இவருக்கு ரொம்ப பலமாக இருக்கும். அவங்களுடைய முக்கியமான கரியர், அதாவது அவங்களுடைய முக்கியமான வாழ்க்கையில் கல்வி படிக்கும்போது, அவங்களுடைய வாழ்க்கை தொடங்கும் போது அவர்களுக்கு சாதகமான திசை நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிக புத்திசாலிகள், அதிக புத்தி சாதுரியம் கொண்டவர்கள். அடுத்தவர்களை அடுத்தவர்களுடைய கொன்ன குணத்தை உடனே எளிதில் எடை போட்டு அவங்க இப்படிதான்னு வகுத்து வச்சுருவாங்க. அதனால் இவங்க வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கையாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி கல்வியும் சிறப்பாக இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக குடும்பத்தை பற்றி பார்ப்போம். குடும்பம் சிறப்பான குடும்பம், நல்ல மனைவிகள், வாழ்க்கை துணைவிகள், வாழ்க்கை துணைவியார், இவருடைய பூர்வீகம், குடும்பம், ஜீவன சார்ந்த அமைப்பு, புத்திர சார்ந்த அமைப்பு, அதாவது குழந்தை பாக்கியம் எல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதான் சொல்லியிருக்காங்க, வாழ்க்கையை தொடங்கும் பொழுது அவங்க கல்வி ஒரு அதிகப்படியான கல்வி தொடங்கும் பொழுது இவங்களுக்கு புதன் திசை ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாமே நினச்சது நினைத்த நேரத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அதனால் கல்வி அதிகம் ரொம்ப படிப்பு படிப்பாங்க, ரொம்ப படித்ததுக்கு தகுந்த வேலை செய்வாங்க. அரசியல் நோக்கமும் இவருக்கு உண்டு, அரசியல் ஆதாயமும் இவர்கள் இவர்களுக்கு உண்டு. சிறு சில சில நேரத்தில் இவர்களுக்கு நண்பர்களால் சிறு சிறு தொந்தரவு ஏற்படும். அதை இவங்களை சரியாக இவங்களே சரிப்படுத்திக்கிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதற்போல் தொழில் ஜீவன அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரும்பு சார்ந்த தொழில் அதிகமாக ஈடுபடுவார்கள். இரும்பு சார்ந்த தொழில்னு சொன்னீங்கன்னா உடனே பட்டரா அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. ஒரு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, இரும்பு சார்ந்த மெக்கானிக்கல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு துறை, பெரிய ஒரு ஆராய்ச்சி துறை, அந்த மாதிரியான சார்ந்த விஷயத்தெல்லாம் இவருக்கு சிறப்பான தொழில் அமையும். அதிக முன்னேற்றம் இவருக்கு ஏற்படும். ரொம்ப தெளிவாக இருந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வார்கள். அடுத்தது இவர்களுடைய ஆயுள் பலம் எப்படின்னு பார்ப்போம். இவருக்கு ஆயுளுக்கு சொல்லவே தேவையில்லை, உங்கள் ஆயுளுக்கு நீண்ட ஆயுள் தான், சிறப்பான ஆயுள். ஆயுளும் பலம் உண்டு, தொழிலும் பலம் உண்டு, செல்வாக்கு பலம், கௌரவ பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தனை சார்ந்த ஓட்டம், செயல் சார்ந்த ஓட்டம். சிந்திச்சாங்கன்னா அதை செயல்படுத்திடுவாங்க, சிந்திக்கவில்லை என்றால் செயல்படுத்த மாட்டார்கள். அதனால் இவர்களுக்கு சுய புத்தி உண்டு. அடுத்துள்ள பேச்சை கேட்டு இவங்க வேலை செய்யணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. குடும்பம், ஆயுள், ஜீவனம் எல்லா அமைப்பும் கொண்ட பூச நட்சத்திரம் சனியோட ஆதிக்கம் கொண்டதால் பிரித்தாளும் தன்மையும் நீதித்தன்மையும் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல இவருடைய குலதெய்வம் ஆண் சார்ந்த விஷயமாக இருக்கும், ஆண் தெய்வமாக அமையும். இவர்களுக்கு எப்பொழுதுமே தெய்வ வழிபாட்டில் நிறைந்த நம்பிக்கை உண்டு. அதனால் இவர்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரியான பலனை கொடுப்பார்கள் என்பதை பார்ப்போம். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். புதன் தசையில் ஆயில் நட்சத்திரம். அப்போ ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் தசையில் பிறப்பாங்கன்னு அர்த்தம். புதன் புத்திசா புத்திசாதான விஷயங்களை புத்தி கூர்மை அதிகமாக உடைய இவர்கள் பிறப்பார்கள். ரொம்பவே அதிகப்படியான ரொம்ப ஒரு நிறைவான புத்தி அப்படின்னு சொல்லலாம். பிறந்தப்பவே பார்த்தீங்கன்னா ஆரம்ப வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, இங்கே பிறந்த உடனே குடும்பத்தில் அதிர்ஷ்டம் உண்டாயிடும். ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்த உடனே குடும்ப வளர்ச்சி ரொம்ப அதிகமாக ஏற்படும். ரொம்ப பலமான ஒரு குடும்பமாகவும் இவர்களுக்கு அமையும். அந்த அளவுக்கு சாதுரியமான புத்தி கூர்மை உடையவர்கள். புத்தி நிதர்சனம் கூர்மையுடைய புத்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு அர்த்தம், வால் கூர்மையுடையது. அதனால தான் இவங்களுக்கு புத்தியும் அந்த அளவுக்கு கூர்மையுடையது. அதனால இவர்கள்ட்ட இவர்கள் அதிகமாக விவாதம், கலை, நயனம், பேச்சு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈடுபடுவார்கள். அதே போல இவருடைய கல்வி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவருடைய கல்வி பார்த்தீங்கன்னா பெரிய லாயர், பெரிய ஜட்ஜாக போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வக்கீல் சம்பந்தப்பட்ட வேலைகள், கல்வி, ஆசிரியர் பணி, ஜோதிட பணி, அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் பணி, அதே போல பெரிய மகான்கள் எந்த மாதிரி உபதேசம் செய்கிறாங்க பார்த்தீங்களா மற்றவர்களுக்கு, மக்களுக்கு, அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக பணியில் ஈடுபடுவார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. இவங்க பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு அளவுக்கு இவங்க அறிவானவர்கள், ரொம்ப கூர்மையானவர்கள். அதனால் அந்த மாதிரி சார்ந்த விஷயம், அந்த மாதிரி கல்வி ச விஷயமெல்லாம் அவங்களுக்கு ஒத்து வரும். ஆசிரியர், லாயர், அதாவது வாய் வாக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள், தொழில்கள் இவர்களுக்கு நிறையவே அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி ஆன்மீகம், அதாவது யோகா சம்பந்தப்பட்டது எல்லாமே இவருக்கு சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி கல்வியெல்லாம் இவருக்கு பலமாக இருக்கும். இவர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வியில் மிகுந்த முன்னேற்றம், மிகுந்த கவனம். ஒரு விஷயத்தில் செஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. ஆழ்ந்து சிந்திச்சு தான் அந்த விஷயத்தை இட ஈடுபடுவார்கள். அதனால் இவருடைய குணம் ரொம்ப ரொம்ப ஆழமானது, அற்புதமானது. அடுத்தவர்களுக்கு உதவும் குணம் ரொம்ப சிறப்பான குணம் இவர்களுக்கு உண்டு.
அதே போல் தாய் தந்தையரை ரொம்ப மதி மதிப்பார்கள். தாய் தந்தையரை மதிப்பார்கள், குருவை மதிப்பார்கள். அதனால் இவர்களுக்கு பெரியவரை மதிக்கும் தன்மை இயல்பாக இருக்கும். அப்போ எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி கரெக்டாக நடந்துக்குவாங்க இந்த ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்ததாக இவருடைய குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக சாதுரமாக அமையும். குடும்பம் இவர்களுக்கு தகுந்தாற் போல இவர்கள் குடும்பத்தை இவங்களே அமைச்சுக்குவாங்க. பெரும்பாலுமே ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக நம்ம சொல்லலாம் காதல் திருமணம், காதல் வயப்படக்கூடியவர்கள். அவர்களுக்கு தகுந்தாற் போல படித்த படிப்பு படிப்பிலையோ இல்லை கூட வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை ஒரு எந்த இடத்துல அங்கே இருக்காங்களோ அங்கே படித்த பெண்ணையோ கூட வேலை செய்கிற பெண்ணையோ இவர்களை மணக்க அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் அவங்களுக்கு தகுந்த வேலையை பார்க்குற பெண்ணை தான் இவருக்கு இவருக்கு அமையும். இவருக்கு எப்படி இருக்காங்களோ அதே தகுந்த போல் வாழ்க்கை துணை அமையும். அதே போல தான் ம மக்கள், அதாவது குழந்தைகள், குழந்தைகளும் சிறப்பான பிள்ளைகளாக இவர்கள் அமைவார்கள். இவர்கள் இவர்களுக்கும் குழந்தைகளும் ரொம்ப ஒரு நெருங்கிய உறவு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிற மாதிரி நெருங்கிய பாசம், உறவு எல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக அமையும். ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தொழில் ஜீவனம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப தொழில் தொழிலில் மேம்பட்டவர்கள், ஆன்மீகவாதிகள், சமுதாய பணிகளில் அதிகமாக ஈடுபடுவார்கள். சமுதாய பணியினாலும் அரசியல் சார்ந்த விஷயங்களாலும் அதிகமாக ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் சொன்னால் அடுத்தவர்களை கேட்கக்கூடிய அளவிற்கு இவருடைய பேச்சு திறமை இருக்கும். தொழில் அந்த மாதிரி அமையும். தொழில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம், சொந்த வீடு அமையும். ரொம்ப ஜீவன ஜீவனத்தனமான ஒரு ஜீவனமான ஒரு ரொம்ப அமைப்பு. வீடு, நிலம், இடம், அந்த மாதிரி சொத்துக்கள்லாம் நிறைய வாங்குவாங்க இவங்களுக்கு. அடுத்தது இவங்களோட ஆயுள் பலம் எப்படின்னு பார்ப்போம். ஆயுள் பலம் ரொம்ப ரொம்ப நீண்ட ஆயுள், அதிகம் செல்வாக்குடைய ஆயுள் அர்த்தம். இறுதி வரை ரொம்ப அற்புதமாக வாழ்ந்து வாழ்க்கையை சிறப்பாக செயல்படுத்துவார்கள். எல்லா வகையிலுமே இவருக்கு சிறப்பான ஜீவனமும் ஆயுள் பலமும் உண்டு. அதனால் ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா விதத்திலுமே இனிமையாக இருப்பார்கள் என்பதில் சந்தேகம் கிடையாது. மறக்காமல் அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ரொம்ப பயனுள்ள தகவலும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.